எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்சி பக்கத்தில் இருக்கிற ரெண்டு சித்தர்களை பற்றியும் அவர்களுடைய ஜீவ சமாதிகளை பற்றியும் அவர்கள் வந்த வழிகளை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இவர்களுடைய இருப்பிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜீவசமாதி திருச்சி காவிரி ஆற்றங்கரையில் OMR சுடுகாட்டுக்கு ஆப்போசிட்டில், லயன் டேட்ஸ் பில்டிங்கோடைய ஆப்போசிட்டில் அந்த பிரிட்ஜு ஒன்று இருக்குது. அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் படித்துறையில் ஐயா இரண்டு பேரும் வீட்டிருக்காங்க. அவங்களுடைய சக்திகளும் ஆச்சரியப்படுத்துது நம்மளை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயாவுடைய பேர் வந்து குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகள். அவருக்கு யானைக்குட்டி சித்தர்னு இன்னொரு பேர் இருக்குது. இன்னொரு சித்தர் பார்த்தீங்கன்னா பொன்மலை பாபா அப்படிங்கிறவங்க தான். இந்த இரண்டு பேர் தான் அங்கே வந்து ஜீவசமாதியாக அங்கே வந்து இருக்கிறாங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து குப்பை தொட்டி மாணிக்க சுவாமிகளை பற்றி பார்ப்போம். ஐயா வந்து சேலத்தை சேர்ந்தவர். சேலத்தில் குகைன்ற ஒரு ஊரை சேர்ந்தவர். அங்கே வந்து அள்ளி சொப்பு குடும்பத்தில்
இல்லைங்க, இப்போ கேட்டாங்க எவ்வளோ கஞ்சா என்ன கொண்டு வரணும்னு கேட்டாங்க. அதுதான் ஃபோன் அடிச்சேன்.
பிறந்திருக்காரு. ஐயா வந்து சேலத்திலேருந்து
அதுக்கு தான் நான்
திருச்சிக்கு வந்து வணிகத்துக்காக வந்திருக்காரு.
பிஸியாக இருந்தாதான் நானே வியாபாரம் பண்ண மாட்டேங்க.
அதாவது துணி வியாபாரம் பண்ணியிருந்திருக்காரு ஐயா. மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி அந்த கோயிலில் இருக்கிற சீடர்கள் அவர்கள் சொன்ன வீடியோவை நான் இதோட இணைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஐயாவோட தம்பி பழனிசாமி செட்டியார் அவர் தான் வந்து கல்வெட்டு கொடுத்து ஐயாவுக்கு வந்து அந்த குரு பூஜை நடத்திட்டு வர்றாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவுடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா, சித்தர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவர்கள் வந்து நோய் தீர்க்கிறதுல வல்லமை படைத்தவங்க. அதே போல தான் ஐயாவும் நோய் தீர்க்கும் வல்லமை படைத்தவர். இழந்த வாழ்க்கையை மீண்டும்
யார்ட்டையும் பேச மாட்டார்.
கடன் போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா சரி செய்து தருவார்.
ஜீவ சமாதி, ஜீவ நதி, மலைக்கோட்டை, ஸ்ரீரங்கம், திருநெல்வேலி எல்லாமே நடக்கான நல்லா பவர்ஃபுல்லான இடம். எல்லாரும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லோரும் நல்லா இருக்காங்க. எல்லோரும்
ரொம்ப நன்றிங்க. எங்கே ஐயா எங்கே முதல் முதல்ல எங்கேருந்து?
இது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாகவே இருக்குதுங்க
ஐயா சேலத்தை சேர்ந்தவர்.
சேலத்தை சேர்ந்தவர்.
ஐயாவுக்கு.
துபாய் சேலத்தை சேர்ந்தவர்.
சரிங்க.
அவர் அங்கேயே வந்தவர்.
ரெண்டாவது, ஆத்தங்கரையில் அமைஞ்சிருக்கிற இரண்டாவது
கல்வெட்டில் படித்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னா,
ம்.
ஜீவசமாதிகள்
அவர் வந்து இங்கே வந்துட்டார்.
ஓ,
அவர்
மிகப்பெரிய ஒரு
ஐயாவுக்கு யானைக்குட்டி சாமின்றது இன்னொரு பேர்.
உத்தரவாரம் ஐயா வந்துட்டார்.
ஆ.
அவர் செல்வந்தர்.
ஐயா வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மலைக்கோட்டை,
ஆ.
செல்வந்தர் அவர்.
செல்வந்தர்.
மாணிக்கோட்டை
ஆ.
ஆமாம், அவங்க எல்லாத்தையும் விட்டு வந்துட்டார்.
இருந்திருக்காங்க. அங்கே வந்து
வந்து
ஆ.
காக்கான சுவாமிகள் ஒரு
மலைக்கோட்டைக்கிட்டே இருக்கு இல்லையா, மாணிக்க விநாயகர்னு பேர்
ம்.
அவர் தான் வந்து ஐயாவுக்கு
வந்து அங்கேயே இருந்ததுனால அவர் பேர், ஊர் பேர் மாணிக்கம்னு பேர்
குருவாக
மாணிக்கம்.
வச்சுட்டாங்க.
ஓ சரி, அதனால ஒரு நாள்
இருந்து தன்னாலேயே
அவர் பேர் அவர் சிவலிங்கம்னா அந்த இடத்துல உள்ளது தான்.
சரி சரி சரி. ஓ சரி சரி சரிங்க சரிங்க.
அதுதான் அதே பேர் மாணிக்கம் வந்து அப்புறம் கொஞ்சம் தொப்பையாக இருந்தனால குட்டி
இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ, குண்டா இருந்தனால.
யானைக்குட்டி மாணிக்கம்னு பேர் வந்துச்சு.
ஆ.
இப்போ குப்பை தொட்டி மாணிக்கம்னு இப்போ மாற்றிருக்காங்க.
மார்க்கெட்டு இந்த
வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ சரிங்க சரிங்க சரி.
மாதிரியான இடங்கள்ல ஐயாவை பார்க்கலாம்.
நீங்கள் வந்து ஐயா
ஐயாவுக்கு தொண்டு செய்தவங்க சிஷியர் பையன்தான்.
அது இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான
சரி சரி.
இந்த ரத்தன சைவங்கிறவங்க
விஷயம் வந்து சொல்லப்படுது ஐயாவை.
ஓ, ரத்தினசாமிங்கிறவங்க தான் பையன், அவர் பையன், ஐயா அவர் பையன்.
சிஷ்யர் பையன்தான். ஆமாம், அது சாமியோட தம்பி.
இரவு 10 மணிக்கு மேலே,
அவர் பழனிசாமி செட்டியாருங்கிறது சாமியோட தம்பி.
ஓ சரி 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 சரி.
காவல்துறை தான் இரவு 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா
ஓ சரி
ஐயாவோட கல்வெட்டை பார்த்தீங்கன்னா அதில் தெரியும்.
ஐயா வந்து
சரி. இது எப்படி இந்த அட்ரஸ்க்கு எப்படி வர்றதுன்னு சொல்லிடுங்க.
ஐயா உடம்பு சரியில்லை
இந்த அட்ரஸ்க்கு எப்படி வர்றதுன்னு.
அந்த பாருங்க, ஐயாவோட வந்து காவேரி படித்துறை இருக்குது,
திரும்ப காலையில் வந்து மாணிக்கம்
ம்.
அதை படித்து பாருங்க. காவேரி படித்துறை தான்.
அந்த இடத்துல இருக்குது, அதான் அட்ரஸ்.
இந்த இடம் வந்து காவேரி படித்துறை,
சிட்டி ரோபோட் மாதிரி இருப்பாங்க.
படித்துறை.
அது தில்லைநாயகம் படித்துறைன்னு பேர்.
ஆ
அதை படிச்சு பாருங்க.
கேட்க
சரி, அது எடுத்திருக்கேன்.
அது
முடியாது, அப்படிதான் இருக்கு.
அதையும் எடுத்திருக்கேன். சரி.
அதுதான்.
இது வந்து ஐயாவுக்கே உண்டான சிறப்புன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம்.